சற்று முன் வந்திருக்கிற பெரிய செய்தியை பற்றி பேசலாம். இப்போதைய பெரிய செய்தி என்னன்னா, இந்திய டெஸ்ட் அணி அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆமாங்க, தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியின் பட்டியல் வந்துருச்சு. முதல்ல உங்களுக்கு அணியை சொல்றேன், அப்புறம் இந்த தேர்வில் உள்ள முக்கியமான விஷயங்களையும் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். பாருங்க, bcci இப்போ அறிவிச்சிருக்க தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான அந்த ரெண்டு டெஸ்ட் போட்டிக்கான இறுதி அணியை நாம இப்போ பார்க்கலாம். அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, shubman gill அவர் தான் captain, Rishabh Pant wicket keeper, vice captain, Yashasvi Jaiswal, K L rahul, Sai Sudharsan, Devdutt Padikkal, Dhruv Jurel, Ravindra Jadeja, Washington Sundar, Jasprit Bumrah, Axar Patel, Nitish Kumar Reddy, Mohammed Siraj, Kuldeep Yadav மற்றும் ஆகாஷ் தீப். இதான் bcci இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான நடக்க இருக்கிற இரண்டு டெஸ்ட் போட்டிக்கான தொடருக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல முதல் போட்டி பதினான்காம் தேதி நவம்பர் மாசத்திலிருந்து ஆரம்பிக்க போகுது. சரி, இப்போ ஸ்குவாடில் இருக்க முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். முக்கியமான விஷயங்கள்ல முதல்ல இருக்கிறது ரிஷப் பண்டின் மறுவருகை. ஆமாங்க, சர்வதேச கிரிக்கெட்டில் ரிஷப் பண்ட் மீண்டும் அணிக்குள் வந்து விட்டார். இங்கிலாந்துல அவருக்கு காயம் ஏற்பட்டு இருந்துச்சு. இப்போ அந்த காயத்திலிருந்து அவர் முழுசா மீண்டு வந்துட்டாரு. இப்போ ரிஷப் பண்ட் நம்ம இந்தியாவின் டெஸ்ட் அணிக்குள்ள திரும்ப வந்துட்டாரு. ரிஷப் பண்ட் தான் துணை கேப்டன். இதுதான் பெரிய செய்தி. இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தின் போது அவருக்கு கொடுத்த அதே பொறுப்பை இப்போ மறுபடியும் ரிஷப் பண்ட்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ரிஷப் பண்ட்டை தான் துணை கேப்டனாக அப்பவும் ஆக்குனாங்க. இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு அவர் திரும்பி வந்துள்ளதால அவருக்கு மறுபடியும் அதே பொறுப்பு திரும்பி கிடைச்சிருச்சு. ரவீந்திர ஜடேஜா துணை கேப்டன் இல்ல. வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக நடந்த அந்த ரெண்டு டெஸ்ட் போட்டிகள்ல ரவீந்திர ஜடேஜா தான் வைஸ் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். ஆனா இப்போ ரிஷப் பண்ட் சரியானதுமே ரவீந்திர ஜடேஜா கிட்ட இருந்து அந்த பொறுப்பை எடுத்து இப்போ யாருக்கு கொடுத்திருக்கிறாங்க? ரிஷப் பண்ட்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான செய்தி. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, முகமது ஷமிக்கு மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கல. ஆமா, முகமது ஷமி ரொம்ப சிறப்பா விளையாடினாரு. ரஞ்சி டிராஃபில ஃபிட் ஆயிட்டாரு. பந்து வீச்சிலும் இப்போ நல்ல ஃபார்மில் இருக்காரு. ஆனா முகமது ஷமியை இந்த தடவை மறுபடியும் அவங்க கண்டுக்கவே இல்லை. ஏன் ஷமியை பத்தி கன்சிடர் பண்ணல? அவருக்கு ஏன் டெஸ்ட் அணியில இடம் கிடைக்கல? இது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. ஆனா முகமது ஷமி தொடர்ந்து நல்லா விளையாடிட்டு இருக்காரு. அடுத்து போவோம், நாராயண் ஜெகதீசன் வெளியே போயிட்டாரு. ஆமாங்க, வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு நாராயண் ஜெகதீசனுக்கு இந்திய அணியில இடம் கிடைச்சது. அவர் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். ஆனா இப்போ ரிஷப் பண்ட் முழுசா ஃபிட் ஆகி நல்ல ஃபார்முக்கு வந்ததால ஜெகதீசன் வெளியே போயிட்டாரு. ரிஷப் பண்ட் அணிக்குள்ள வந்துட்டாரு. அடுத்து சுதர்சனுக்கு கடைசி வாய்ப்பு. சாய் சுதர்சனை மறுபடியும் டெஸ்ட் அணிக்கு கருத்துல கொண்டிருக்கிறாங்க. மறுபடியும் அவருக்கு டெஸ்ட் அணியில வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கிலாந்துல விளையாடின, வெஸ்ட் இண்டீஸில் விளையாடின கடைசி தொடர்களில் அவர் இன்னும் நல்லா விளையாடலை. ஆனா பிசிசிஐக்கும் டீம் நிர்வாகத்துக்கும் அவர் மேல நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு இந்த தொடர்லையும் அவர் நல்லா விளையாடலைன்னா அவரை வெளியே அனுப்புறது உறுதி. சரி, இப்போ உங்களுக்கு அணியை சொல்லிட்டேன், முக்கியமான ஐந்து விஷயங்களையும் சொல்லிட்டேன். மறுபடியும் ஒரு தடவை அணியை வேகமா சொல்லிடுறேன். Shubman Gill captain, Rishabh Pant vice captain, Yashasvi Jaiswal, K L rahul, Sai Sudharsan, Devdutt Padikkal, Dhruv Jurel, Ravindra Jadeja, Washington Sundar, jasprit bumrah, Axar Patel, Nitish Kumar Reddy, Mohammed Siraj, Kuldeep Yadav மற்றும் ஆகாஷ் தீப். இவங்க தான் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் களமிறங்க போகிற பலம் வாய்ந்த வீரர்கள். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கான புள்ளிப்பட்டியலுக்கு இந்த தொடர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ரெண்டு போட்டிகளிலும் ஜெயிச்சீங்கன்னா புள்ளிப்பட்டியல்ல மேலே போயிடுவீங்க. ஒரு போட்டியில தோத்தாலோ புள்ளிப்பட்டியல்ல கீழே போயிடுவீங்க. இந்த அணியின் ஒவ்வொரு வீரரின் தற்போதைய ஃபார்ம் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?